வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்லிடுறேன். பிரண்டையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை வச்சு 3 விதமாக நம்ம செய்ய போகிறோம். பிரண்டை துவையல், பிரண்டை சட்னி, அப்புறம் பிரண்டை ஊறுகாய். இந்த மாதிரி 3 வெரைட்டியாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை கிடைச்சா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஷோக்காக வெளியே வந்து அலங்கார பொருள் மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. ஒரு சிலருக்கு இது வந்து நல்லாவே செஞ்சு பழக்கம் இருக்கும். செய்யாதவங்க கூட செய்கிற மாதிரி ஈஸியான மெத்தடில் தான் சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா அது வந்து நமிச்சல் உண்டாக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப உடம்புக்கு நல்லது, கால்சியம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதனால இதை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து பீர்க்கங்காய் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. இந்த 4 பக்கமும் கட் பண்ணிவிட்டு மிடில் கொஞ்சமாக இந்த மாதிரி நீக்கி நார் எடுத்துட்டோம்னா ஈஸியாக இது வந்து செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி தாங்க 2 3 4 கட் பண்ணும்போது அதனோட நாரெல்லாம் வந்துடும். இப்போ நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதனோட இலைகளும் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் துவையலாக அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த சட்னியை வந்து நீங்கள் வணக்காத வச்சிட்டிங்கன்னா சட்னி ஆகிடும். இது வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேங்க. நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதனுடைய இலைகளும் நான் ஆட் பண்ணணும், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு சும்மா ஒரு 10 கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வணக்க போகிறோம். இப்போது பிரண்டையோட இலைகளையும் நம்ம சேர்த்து இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறோம். முந்தின நாளே நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. நாரெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் தேவைக்கேற்ப சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சத்தூள் பச்சை வாசம் போகணும், கொஞ்சமாக வணக்கிக்கலாம். புளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை சைஸ் லெமன் அளவுக்கு புளி ஆட் பண்ணி இதை நல்லா வணக்கிக்குங்க. புளிப்பு ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு பிறகு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சில சமயம் வந்து நார் நீங்கள் சரியாக எடுக்கலைன்னா நார் நாராக அதில் வர ஆரம்பிக்கும். ஃபோக் ஸ்பூன் வச்சு நீங்கள் அந்த நாரை கூட எடுக்கலாம். நார் உள்ளே போனாலும் நார் சத்து தாங்க இதில் அதிகம். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் நான் வந்து நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு, ஜீரகம் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உளுந்து கடலப்பருப்பும் சும்மா கொஞ்சம் வாசனைக்காக போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டாக, அதை வந்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா கடைசியாக ஆஃப் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இன்னும் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பாட்டிலில் செமையாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு தாங்க வச்சேன்.
செமையாக இருந்தது. இது வந்து ரொம்ப கால்சியம் ரிச்சு, அதுவும் இல்லாத பசங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்களாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட பசங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்கலாம். இதை சாப்பிட்டு ரச சாதம் சாப்பிட்டாலே முடிஞ்சிடுங்க. நீங்கள் பசங்களுக்கு இது மட்டுமே கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. இது வந்து ஞாபகத்திறனை அதிகப்படுத்துங்களாம் இந்த வஜ்ரவல்லி. அது மட்டும் இல்லைங்க, உடம்ப சுறுசுறுப்பாகவும் வச்சுக்கோங்களாம். வாங்க அடுத்தது என்னன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி பிரண்டையை க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா வெந்தயமும் ஆட் பண்ண போகிறேன். அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப தீஞ்சிடுச்சுன்னா கசப்பு தட்டும், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த சூடு வரும் இல்லைங்களா, கை பொறுக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஃப்ரை பண்ணதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் வந்து நான் இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இது வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த நமிப்பெல்லாம் போகணும் அப்படின்னா நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டும் பாருங்களேன், ஒரு 4 பூண்டை வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு பூண்டு தான் போட போகிறோம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நமைச்சல் வந்து சரியாக ஃப்ரை பண்ணலைனாலும் நீங்கள் தொண்டையாண்டா கொஞ்சம் நமைச்சல் ஏற்படுங்க. அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் முந்தின நாளே. அதே மாதிரி தான் இது வந்து என்னோட புறா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஊறுகாவாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இதுவும் வந்து நீங்கள் சாதத்தோட தொட்டுக்கோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இப்போ வந்து புளி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு ஆட் பண்ணி இது மட்டும் இப்போ ஃப்ரை பண்ணிடலாங்க. இவ்வளோ தாங்க. நம்ம வந்து ஊறுகாய்க்கு இவ்வளோ தான் ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா கிடையாது. க்ளீனிங் வேலை மட்டும்தாங்க உங்களுக்கு இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே கடுகெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரண்டெல்லாம் நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க அதில். அதாவது பிரண்டை கூட இந்த கார்லிக்லாம் வணக்கி வச்சதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். காலையிலே நம்ம செய்யணும் அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு பிரண்டை க்ளீன் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நைட்டே க்ளீன் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே கடாயில் மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஊறுகாக்குன்னும் போது நல்லெண்ணெயில் செஞ்சாதாங்க சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா ஆட் பண்ணிக்கிறேன், மிளகா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ரெட் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து இந்த மாதிரி ஊறுகாக்கெலாம் செட் ஆகும் இல்லைங்களா, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 மிளகாவையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரண்டை வணக்கணும் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சு துண்டு துண்டாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிங்கன்னா பிரண்டை ஊறுகாயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரண்டையும் தென்படும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இதனோட ஆட் பண்ணி நல்லா வணக்கி எடுத்துட்டேங்க. அந்த எடுக்க ஸோ இந்த மாதிரி நல்லா வணக்கி நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் வந்து ரிலீஸ் ஆகி வரணும். அதுக்கப்புறமா நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஊறுகாவாக செய்யும் போது மட்டும் நீங்கள் இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஆட் பண்ணி தான் இருக்கேன்.
அந்த வீடியோ வந்து அதான் நான் வணக்கும் போது ஸ்கிப் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் நீங்களும் 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு 1/2 an hour கழித்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு ரெசிபி தாங்க, பிரண்டையை வச்சே தான். இப்போ இதையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அந்த நாரெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இதனோட வேர் கூட மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்களாங்க. இது ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணி நீங்கள் வந்து தொட்டியில் வச்சிங்கனாலே போதுங்க. இது அப்படியே வேர் பிடிச்சி அது பாட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஈஸியாக இது வளர்ந்துடும். கண்டிப்பாக வீட்டிலே வச்சிங்கன்னா கூட பிரண்டை துவையலோ சட்னியோ எல்லாமே செய்யலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அந்த எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்களாம். மூட்டு வலி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் கூட இது ரொம்ப நல்லதுங்களாம். அது மட்டும் இல்லைங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இதில் இது வந்து வேறு மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்காக இது வந்து நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் செய்வேன் எப்பயுமே. இது வந்து சட்டுன்னு ஒரு 2 நாளில் காலி பண்ணிடலாம். ஒரே நாள்லேயே காலி ஆகிடும் எங்கள் வீட்டில். இப்போ எண்ணெய் காஞ்சதும் உளுந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கடலப்பருப்பு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட எல்லாம் சூப்பராக இருக்குங்க. தனியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த பிரண்டையை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மூளை நரம்புகளை வந்து பலப்படுத்துங்களாங்க. இப்போ வந்து பிரண்டையை ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி நான் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். பிஞ்சாக இருக்க பிரண்டைன்றதுனால அதிக க்ளீனிங் இதுக்கு தேவைப்படலை. இதை எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்பயும் சொல்லிடுறேன், லைட்டாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணலைன்னா நமிச்சல் கொஞ்சம் எடுக்கும், அதுதானே தவிர அதனால் எந்த தொந்தரவும் இல்லை. அப்புறம் புளி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா வணக்கிடலாம். இந்த மாதிரி வணக்கி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு செஞ்சதில் வெங்காயம்லாம் ஆட் பண்ணோம், இதில் அதெல்லாம் கிடையாது. இப்போ அவ்வளோதாங்க. இதை ஃபுல்லாக மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பிரண்டை பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு சக்தி தருங்களாம். இந்த மாதிரி சட்னியாகவும் எடுக்கலாம், துவையலாக எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதே கடாயில் மறுபடியும் தேங்காய் எண்ணெய் தாங்க 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடுகு, ஜீரகம் இது எல்லாமே தாளிக்க எடுத்து நம்ம தாளிச்சிடலாம். பிரண்டை துவையல் பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து சுறுசுறுப்பு தருங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் ரொம்ப அதிகமான நார் சத்தும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம் எல்லாமே அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்துங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு கூட சூப்பராக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ நல்லா நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன்.
இதுக்கு ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை பொடி. இந்த மாதிரி பிரண்டையை எடுத்து நம்ம காய வச்சுட்டு இதை வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ஆகிட்ட பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி அந்த மாதிரி காய வச்சுக்கலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் காய வச்சுக்கோங்க, துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு. இந்த மாதிரி நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம அரைச்சி எடுத்தோன்னா பிரண்டை பொடி தயாராகிடும். இதுவே பிரண்டை இட்லி பொடி மாதிரி செய்யணும்னா இட்லி பொடிக்கு எப்படியெல்லாம் கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் போடுவோமோ வரமிளகாலாம் போட்டு இந்த காஞ்ச பிரண்டையை போட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா பிரண்டை பொடியும் நம்மளுக்கு தயாராகிடும். பிரண்டை தூளை வந்து சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா பிரண்டை தூளும் யூஸ் ஆகிடும். இந்த மாதிரி பொடி வந்து இட்லி தோசைக்கெல்லாமும் நம்ம தொட்டுக்கலாம். இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.